நெக்ஸ்ட் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற தலைப்பு குரு பெயர்ச்சி பலன்கள். guru peyarchi palangal இரண்டாயிரத்தி இருபத்தைந்து எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? குருங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இயற்கை சுபகிரகம், முதன்மையான சுபகிரகம். நான் நிறையா வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஆனால் குருங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது கிரகங்கள்லேயே நம்பர் ஒன் சுபகிரகமே குரு தான். பூமியை விட பெரிய பிளானட், பெரிய கிரகமே குரு பகவான் தான். குரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாதகத்தில் ஒரு ஜாதகத்தில் வந்து குரு வந்து நல்ல அமைப்பில் இருந்துச்சுன்னா தான், நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக வலுவான ஒரு அமைப்பில் இருந்தால் தான் ஜாதகர் முழுமையான ஒரு நல்ல ஒரு லக்ஸூரியான ஒரு வாழ்க்கையை அனுபவிக்க முடியும் சொல்லிடலாம். என்ன லக்ஸூரின்னு என்ன? பணம் தான், வேற ஒன்றும் கிடையாதுங்க. ஏன்னா பணத்தை கொடுக்குற கிரகமே குரு தான். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நகைகள், தங்க நகைகள் வந்து அதிபதியே குரு தான். குழந்தைக்கு அதிபதியே குரு தான். அதனால தான் புத்திரக்காரகன் குருன்னு சொல்கிறாங்க. குரு ஒரு ஜாதகத்தில் கெடவே கூடாதுங்க. ஒருத்தர் பணக்காரன் ஆகணும்னா, செல்வ செழிப்போட நல்ல ஆடம்பர வாழ்க்கை, சொகுசான வாழ்க்கை அனுபவிக்கணும்னா கண்டிப்பாக குருவோட தயவு கண்டிப்பாக தேவைப்படும். குருவோட அமைப்பு, நல்ல ஒரு அமைப்பில் குரு இருந்தார் மட்டுமே தான் அவங்க வந்து நல்ல ஒரு காசு பணத்தோட செல்வ செழிப்போட வாழ முடியும். ஏன்னா தனக்காரகன் குருன்னு சொல்லப்பட்டிருக்கு. சரிங்களா? குருங்கிறது வந்து பணத்துக்கு அதிபதியே குரு தான். சரிங்களா? அப்போ குரு வந்து ஜாதகத்தில் ஆட்சியோ இல்லை உச்சபலம் பெற்றிருந்தோ இல்லை நல்ல ஒரு ஸ்தான பலம் பெற்றிருந்தால் அது வந்து ஒரு நல்ல ஒரு வலுவான ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். குரு வந்து அஸ்தமனமாகக்கூடாது. குரு வந்து அஸ்தமனமாகக்கூடாது. ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சால் கூட சனியோடையோ ராகுவோடையோ பாவகிரகத்தோட சம்மந்தப்படக்கூடாது. குரு கெடவே கூடாதுங்க. இப்போ வந்து நம்ம குரு பெயர்ச்சி பலன்கள் பார்க்க போகிறோம். பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பகவான் வரக்கூடிய குரு வந்து பார்த்திங்கன்னா குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். சரிங்களா? குரு வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்க போதா, குரு வந்து உங்களுக்கு நல்லது பண்ண போகிறாரா, கெட்டது பண்ண போகிறாரா, இல்லை பணக்காரனா உங்களை மாற்ற போகிறாரா, இல்லை குருனால் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வரப்போதா, எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், எல்லாமே இந்த நம்ம இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். சரிங்களா? உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் குரு எங்கே இருக்காருன்னு பாருங்கள். கெட்டு போயிருக்காரா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து நல்ல ஒரு ஸ்தானத்தில் நல்ல ஒரு வலிமையான ஒரு அமைப்பில் இருக்காங்களா, உங்களுக்கு குரு தசை நடக்குதா அல்லது குரு புத்தி நடக்குதா, இது பாருங்கள், ரொம்ப முக்கியம். ஒருத்தர் குரு தசையோ அல்லது குரு புத்தியோ நடந்துச்சுன்னா அது லக்னத்துக்கு நல்ல ஒரு அமைப்பில் குரு இருந்துட்டாருன்னா அந்த பதினாறு வருஷம் குரு தசை வந்து பார்த்திங்கன்னா பதினாறு வருஷம் தசை நடத்தும். அந்த பதினாறு வருஷம் ஜாதகரை வந்து அடுத்த லெவலுக்கு வேறு லெவலுக்கு வாழ வச்சிரும் குரு. அதில் நம்ம சந்தேகமே கிடையாது. குரு ஸ்தான பலத்தோட நல்ல ஒரு ஸ்தான பலத்தோட நல்ல ஒரு அமைப்பில் இருந்துச்சுன்னா ஜாதகருக்கு வந்து காசு பணத்தை கொட்டி கொடுப்பார். ஒருத்தர் வந்து மிகப்பெரிய செல்வந்தராக இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஜாதகத்தில் குரு வலுத்து இருக்கும். ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இருக்காங்க, அவங்க ஜாதகத்தில் குரு நல்லா இருக்கும். குரு கெட்டு போனவங்க, குரு அஸ்தமனமானவங்க, இந்த மாதிரி அமைப்பில் இருக்கவங்களாம் பெரிய பணக்காரனாக வரக்கூடிய மா வாய்ப்புகளே கிடையாது. பணக்காரனாக இருக்கலாம், ஆனால் பெரிய செல்வந்தர், கோடிகளுக்கெல்லாம் அதிபதி, அந்த மாதிரியெல்லாம் பார்த்தீங்கன்னா குரு தான் சொல்லப்படும். சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு பணத்தை கொடுக்குற கிரகம் தான். சுக்கிரன்கிறது ஒரு ஒரு லட்சத்துக்கு அதிபதினு சொல்லலாம். ஆனால் குரு வந்து கோடிக்கு அதிபதி. கோடி கோடி கணக்கில் பணம் சம்பாதிக்கிறாங்கன்னா அவங்க ஜாதகத்தில் குரு நல்ல ஒரு ஸ்தான பலத்தோட கெடாமல் பக்காவாக இருக்கும். பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம் குரு எந்த அமைப்பில் இருக்காங்கன்னு பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். உங்கள் பிறப்பு ஜாதகத்தில், ஜனன ஜாதகத்தில் குரு எங்கே இருக்காருன்னு பாருங்கள். சரிங்களா? பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் குரு வலுத்தவர் வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீக சிந்தனை கொண்டவங்களாக இருப்பாங்க. இப்போ குரு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அமைப்பில் இருந்துச்சுன்னா, குரு பலமோடு இருக்கிறாருன்னா லக்னத்துலேயோ இல்லை ராசியிலையோ சம்மந்தப்பட்டாருன்னா ஜாதகர் வந்து ஆன்மீக சிந்தனையில் இருப்பாங்க. எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா தான தர்மத்தில் ஈடுபடுறவங்களா இருப்பாங்க. நல்ல குணம், நல்ல மனம் படைச்சவங்களா இருப்பாங்க. ஏன்னா குரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல கிரகம், சுப கிரகம், நல்ல குணம் இவங்ககிட்ட இருக்கும். குரு வந்து பாருங்கள் லக்னத்துலேயோ இல்லை ராசியிலையோ சம்மந்தப்பட்டவங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல மனசு இருக்கும். கொடுக்குற மனசு இருக்குன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதுதான் குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி குரு ஒரு இடத்த பார்த்துட்டாருன்னா, ஒரு இடத்த ஒரு சனியோ ராகுவோ இல்லை செவ்வாயோ இதை பார்த்துட்டாருன்னா அந்த கெடுபலன்கள் அப்படியே குறைச்சிருவார். அதனால தான் குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? குரு ஒரு இடத்த பார்த்துட்டாருன்னா கோடி குற்றங்கள், கோடி தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். ஏன்னா ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பாவகிரகம் சம்மந்தப்பட்டு ஜாதகர் படாத பாடு படுவாங்க. ஆனால் குரு அது மேலே பார்த்துட்டாருன்னா அந்த கடுமைகள், அந்த கொடுமைகள் அந்த குரு வந்து குறைச்சி பண்ணுவார். குருவோட கண்ட்ரோலில் இருக்குன்னு அர்த்தம். அதனால தான் குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அதனால தான் நான் முன்னாடியே சொன்னேன் நான் உங்களுக்கு, குரு ஜாதகத்தில் கிடக்கூடாது, வலிமையான அமைப்பில் இருக்கணும். குரு வந்து பணத்தை கொடுக்குற கிரகம் குரு தான். அதே மாதிரி பொருளாதாரத்துக்கு உண்டான கிரகம் குரு தான். தங்கத்துக்கு அதிபதியே குரு தான். ஒரு தங்க நகைகள் ஒருத்தர் சேர்த்து வச்சுட்டே இருக்காங்கன்னா ஜாதகத்தில் குரு நல்லா இருக்கணும். குரு கெட்டு போனவங்களுக்கு பாருங்கள், தங்க நகைகளே செட் ஆகாது. அப்படி வாங்கி வச்சுருந்தா கூட அவங்க உடம்புல அணிய முடியாமல் போயிடும். பேங்க்கில் பேங்க்லேயோ இல்லை லாக்கர்லேயோ வச்சுருப்பாங்க வச்சுருப்பாங்க ஆனால் இவங்க வந்து உடம்புல தங்கத்தை போட முடியாது. ஏன்னா குரு வலுத்தவங்க மட்டுமே தான் தங்க நகைகளை கண்டிப்பாக அனுபவிக்க முடியும். சரிங்களா? உங்கள் ஜாதகத்தில் குரு நல்லா இருக்காரா, கெட்டு போயிட்டாரா, நல்ல அமைப்பில் இருக்காங்களா, இதெல்லாம் பார்த்துக்குங்க. நம்ம இப்போ பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கு வர இருக்கின்ற குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ராசி viruchiga rasi. viruchiga ராசி நேயர்களுக்கு வர இருக்கின்ற குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். viruchiga rasi குரு ரெண்டாம் அதிபதி மற்றும் அஞ்சாம் அதிபதி வருவார். இப்போ ஏழாம் இடத்துல கலத்திர ஸ்தானத்தில் இருக்கார். வர்ற மே மாதம் பதினாலாம் தேதி புதன்கிழமை இரவு பத்து மணி முப்பத்தாறுக்கு குரு பெயர்ச்சி நடக்கும். ரிஷபராசியில் இருக்க குரு மிதுன ராசிக்கு பயிற்சி ஆயிடுவார். அப்போ உங்கள் ராசிக்கு எட்டாம் இடமா வந்துடும். எட்டாம் இடத்துக்கு குரு போனால் அஷ்டம குரு வந்து பார்த்திங்கன்னா கெடுதல் பண்ண அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. கிடையாதுங்க. அஷ்டமத்தில் குரு போனால் சில நல்ல விஷயங்களை கொடுத்துருவார். அவர் பார்வை மூலமாக சில சிறப்பான விஷயங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னா குரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல கிரகம். அவர் முடிஞ்ச அளவுக்கு நல்லது பண்ணுறதை பார்ப்பார். அவங்க கெடுதல் பண்ணுறதுங்கிற வாய்ப்பே கிடையாது. ஒரு சில பேருக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா பாவகிரகத்தோடு சேர்ந்த அமைப்பெல்லாம் இருந்தால் குரு கெடுதல் பண்ணுவார். ஆனால் இந்த குரு வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் இடத்துல இருக்க குரு விபரீத ராஜயோகத்தை கொடுப்பார் தவிர கண்டிப்பாக உங்களுக்கு கெடுதல் பண்ண மாட்டார். உங்கள் ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தியெல்லாம் நடந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் தப்பிச்சுக்கிறீங்க, தப்பிச்சுக்க போகிறீங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்க எல்லாம் பிரச்சனையெல்லாம் அனுபவிச்சு இப்போ தான் ஓரளவு கொஞ்சம் நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கீங்க. இப்போ உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு குரு போகிறார். ஏற்கனவே சனி அஞ்சாம் இடத்துக்கு வந்துட்டார்.
பஞ்சம சனியாக இருக்கார். இப்போ சனி அஞ்சில் இருக்கார். இப்போ குரு எட்டாம் இடத்துல இருக்கார். என்ன பண்ணுவார்? குரு எட்டுக்கு வந்தோடனே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை பார்த்துட்றாரு. குரு ரெண்டாம் இடத்தை பார்த்துட்றாரு. குரு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை அஞ்சாம் பருவியை துலாம் ராசி பார்க்குறாரு. உங்கள் ராசிக்கு வந்து கும்பராசியை நாலாம் ப நாலாம் நாலாம் இடத்தை வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் பருவியை பார்த்துட்றாரு. இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு அமைப்புங்க. வெளிநாடு போக முடியாமல் இருக்கவங்க, வெளியூர் போக முடியாமல் இருக்கவங்க, உங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு நேரம். உங்களுக்கான நேரம் தான் இது, பயன்படுத்திக்கிங்க. வெளியூர் போக முடியலைங்க சார், பாஸ்போர்ட் கிடைக்கல, வீசா கிடைக்க மாட்டேங்குன்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்குலாம் பாஸ்போர்ட் கிடச்சிரும், வீசா கிடச்சிரும், பிரச்சனை இல்லாமல் இருக்க போகிறீங்க. ட்ராவல் பண்ண போகிறீங்க. ட்ரா ட்ராவலிங்கில் எந்த ஒரு தடங்களும் உங்களுக்கு வராது. ஏன்னா இதுக்கு முன்னாடி வெளியூர் வேலை விஷயமா, தொழில் விஷயமா, படிப்பு விஷயமா உங்களால் வெளியூர் வெளிநாடு போக முடியல, ஏதோ ஒரு தடங்கள் இருந்தது. இந்த காலகட்டங்களில் வெளியூர் வெளிநாடு போக முடியும். எதிர்பார்த்த விஷயங்கள் நல்ல விஷயங்கள் நடக்கும். நல்ல வேலை கிடைக்கும். ஒரு சில பேர்த்துக்கு பூர்வீக சொத்து கைக்கு வரும், ப்ரொமோஷன் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். இது மாதிரி விஷயங்கள்லாம் இதெல்லாமே திடீர் அதிர்ஷ்டம் தான். எட்டாம் இடத்துல குரு இருந்தால் விபரீத ராஜயோகம். எதிர்பாராத விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாக உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுன்னு அர்த்தம். சரிங்களா? முன்னோர்களோட சொத்து இந்த மாதிரி விஷயங்களை கிடைச்சிருங்க. ஒரு சில பேர் லாட்ரி ரேஸு, சூதாட்டத்தில் சம்பாதிக்கிறது, இந்த கிரிப்டோ கரன்சி, பிட்காயின், இந்த எம்எல்எம் மல்டி லெவல் மார்க்கெட்டிங், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த அந்த ஸ்டாக் மார்க்கெட்டிங், ஷேர் மார்க்கெட்டில் இதிலெல்லாம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு நேரமாக உங்களுக்கு வரும். சரிங்களா? இது நல்ல ஒரு டைம் உங்களுக்கு, பயன்படுத்திக்கிங்க. வெளிநாடு போக முடியாமல் இருக்கவங்க கண்டிப்பாக வெளிநாடு போயிடுவீங்க, அதில் சந்தேகமே கிடையாது. ஏன்னா குரு வந்து பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு. சுப விஷயங்களுக்காக, சுப காரியத்துக்காக செலவு பண்ணுற மாதிரி கண்டிப்பாக வரும். வெளிநாடு போகிறீங்க, வெளிமாநிலம் போகிறீங்க, செலவு பண்ண போகிறீங்க. செலவு இல்லாமல் பணம் இல்லாமல் போக முடியாது. இது ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் போக போகிறீங்கன்னு அர்த்தம். சரிங்களா? தூக்கமே இல்லாமல் இருக்கவங்களுக்கு நிம்மதியான தூக்கம் வருங்க. அலைச்சல் திருச்சலோடு இருந்தவங்களுக்கு கொஞ்சம் நிம்மதியான ஒரு தூக்கம் வரும். ஏன்னா பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்குறார். மன நிறைவான ஒரு வாழ்க்கை, நல் நல்ல ஒரு வாழ்க்கை உங்களுக்கு நிச்சயமாக அமையும். பயப்பட வேண்டாம். அதே மாதிரி குரு ரெண்டாம் இடத்தை பார்க்குறது ஒரு பக்க பலம் உங்களுக்கு. அவர் எட்டாம் இடத்துக்கு மறைஞ்சாலும் உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. குடும்பம், குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு, தனஸ்தானம், வாக்குஸ்தானத்தை பார்க்குறது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. பணம் வரும், பண பிரச்சனை உங்களுக்கு இருக்காது. கேட்ட இடத்துல உதவி கிடைக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். வீட்டுக்குள்ளே இருந்து வந்த பிரச்சனை, அடுத்தவங்களால சூழ்ச்சியினால் செஞ்ச அடுத்தவங்களால சூழ்ச்சியாக இருந்து நிறைய பேர் வீட்டுக்குள்ளே ஏதாவது சொல்லி கொடுத்துருப்பாங்க. கணவன் மனைவிக்குள்ள பிரிவினைகள், பிரச்சனைகள், சண்டை அப்படி இப்படின்னு இருந்திருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு நிவர்த்தியாக போகுது. கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? பிரிஞ்சிருந்த குடும்பம் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு உருவாகும். பணமே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் பணம் வரும் இந்த டைமில். பேச்சு, உங்கள் வார்த்தைக்கு பேச்சுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். எல்லாமே உங்களுக்கு நல்லாயிருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? நான் முன்னாடி சொன்ன மாதிரி திடீர் அதிர்ஷ்டம், நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு நினச்சி பார்க்க முடியாத விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். இது நடக்குமான்னு நினச்சிருப்பீங்க, ஆனால் அதை நான் இதை நினச்சி நட நட நினச்சி இது வந்து நடக்குமான்னு நினச்சி பார்த்துருப்பீங்க, ஆனால் நடந்திருக்காது. ஆனால் இந்த டைமில் உங்களுக்கு நடக்கும். நீங்கள் எதிர்பாராத விஷயமும் சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். இதெல்லாமே இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அமையும். சரிங்களா?
அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா திருமணம் ஆகாமல் இருக்கவங்களுக்கு இந்த டைமில் உங்களுக்கு நல்லபடியாக திருமணம் நடக்கும், புத்திரபாக்கியம் கிடைக்கும். வேலையில் இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். மன உளைச்சல் விலக போகுது. படித்த படிப்புக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். படித்து முடித்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் வேலை கிடைக்கிறது, வெளிமாநிலத்தில் வேலை கிடைக்கிறது, இதெல்லாமே நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ஐடி ஃபீல்டில் இருக்கவங்க உங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்குங்க. உங்களுக்கு குடும்பத்தில் இருக்க குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி உறவு நல்லா இல்லைங்க சார், திருப்தியான ஒரு வாழ்க்கையை நாங்கள் வாழ கிடையாது, ஒரு நிம்மதியே கிடையாது, கையில் பணம் இல்லை, நினச்சபடி எங்களால் வாழ முடியல, ஒரு நினச்ச பொருள் வாங்க முடியல, வாழ்க்கையில் ஒரு திருப்தி இல்லாமல் போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு இருக்கவங்கலாம் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி போட போகிறீங்க. கணவன் மனைவிக்குள்ள சந்தோஷங்க உங்களுக்கு நிலைக்க போகுது. மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ போகிறீங்கிறதுல சந்தேகமே கிடையாது. அதே நாலாம் இடத்தை பாருங்கள், குரு பார்க்குறார். வண்டி, வீடு, வாகனம், சொத்து வாங்குறது அத்தனை அமைப்பு உங்களுக்கு வரப்போகுது. படிச்சுட்டு இருக்க மாணவர்களுக்கும் நல்லாயிருக்கும். சொத்து வாங்கக்கூடிய அந்த வாய்ப்பு உங்களுக்கு உருவாக போகுது. எதிர்பார்த்த வேலை உங்களுக்கு கிடைக்கும். சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு அப்படியே படிப்படியாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக முன்னேற முன்னேற போகிறீங்க. அதில் மாற்றமே கிடையாது. பயன்படுத்திக்கிங்க, நல்ல ஒரு நேரம். வாகனம் வச்சுருக்கேங்க சார், ரிப்பேர் வச்சுட்டு இருக்க, புதுசாக வாங்கணும், தாராளமாக நீங்கள் மா மாற்றலாம். புதுசாக வீடு கட்டலாம், வீடு இடித்து புதுப்பிக்கலாம், ஆல்ட்ரேஷன் பண்ணலாம். பாதியில் நின்றுருக்க வீடு மறுபடியும் கண்டினியூ பண்ணலாம். ஒரு நிலம் வாங்க போகிறீங்க, அட்வான்ஸ் கொடுக்கலாம். இல்லை நிலம் வந்து வந்து பத்திரப்பதிவு பண்ணுறது அத்தனையுமே பண்ணக்கூடிய அந்த அமைப்பு உங்களுக்கு உருவாகும். சரிங்களா? நல்லா இருக்குங்க அந்த குரு பயிற்சி. நல்ல ஒரு குரு பயிற்சியாக உங்களுக்கு அமையும். உங்கள் ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி போதான்னு பாருங்கள். நீங்கள் என்ன நட்சத்திரம், விருச்சிக ராசி, நீங்கள் என்ன நட்சத்திரம், மூணு நட்சத்திரம், என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, என்ன நட்சத்திர பாதத்தில் பிறந்திருக்கீங்க, உங்கள் வயசு என்ன, இதுதான் பேசும். அதுதான் உங்களோட தலையெழுத்தே. தனிப்பட்ட ஜாதகத்தில் தான் உங்கள் விஷயமே இருக்குது. உங்கள் இப்போ நீங்கள் அனுபவிச்சிருக்கீங்களா நல்லதா கெட்டதோ, அது உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். ஜாதகங்கிறது விதிங்க, தலையெழுத்து. கோச்சார பலன்கிறது உங்களுக்கு கிரகங்கள் நகர்ந்துட்டு போயிட்டே இருக்கும். ஆனால் பிறப்பு ஜாதகத்தில் ஒரு கிரகங்கள் ஃபிக்ஸ்டாக இருக்கும். பிறக்கும்போது சில கிரகங்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கிரகங்கள் உங்களுக்கு இப்போ வரைக்கும் உங்களை வழி நடத்தும். அதில் என்ன தசாபுத்தி போகுது அதுதான் உங்களுக்கு இப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட். அதை பார்த்தா தான் நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம துல்லியமாக சொல்ல முடியும். ஜாதகம் ரொம்ப முக்கியம். ஏன்னா மனுஷனை இயக்கிறதே நவகிரகங்கள் தான். நவகிரகங்களோட தாக்கத்தில் தானே மனுஷனை இயங்கிட்டு இருக்கோம். அப்போ இந்த டைமில் உங்களுக்கு என்ன கிரகத்தோட தசாபுத்தி போகுது, உங்களுக்கு சாதகமான காலகட்டமாக பாதகமான காலகட்டமாக, உங்களுக்கு எப்போ நல்ல நேரம் ஆரம்பிக்க போகுது, எப்போ செட்டில் ஆவீங்க, எப்போ உங்களுக்கு நேரம் நல்லா இருக்க போகுது, கெட்ட நேரம் ஆரம்பிக்கும் போது எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா முன்னெச்சரிக்கையை ஜாக்கிரதை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்பீங்க, அலர்ட்டாக இருப்பீங்க. சரிங்களா? அப்போ உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. தனிப்பட்ட ஜாதகம் பார்த்தாலே உங்களுக்கு ஒரு தெளிவு கிடச்சிரும். அதை ஃபோக்கஸ் பண்ண ஒரு விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் போயிட்டே இருக்கலாம். சரிங்களா? அப்போ உங்கள் ஜனன ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்தி எப்படி இருக்குன்னு பாருங்கள். அது உங்களுக்கு சாதகமாக பாதகமாக பாருங்கள். உங்களுக்கு நல்லது செய்யுமா கெட்டது செய்யுமா, இப்போ உங்களுக்கு நேரம் எப்படி போயிட்டுருக்குன்னு பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி.